Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan channel வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் செழிப்புற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த இரண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. நீங்கள் இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். குறுக்கு வழி எதையும் யோசிக்கக்கூடாது. எந்த விதமான கர்மாவும் உங்களுக்கு திரும்பி வருங்கிறதுனால நீங்கள் யாருக்கும் தீங்கு செய்யலைன்னா உங்களுக்கு கெட்ட நேரம் இருந்தால் கூட கண்டிப்பாக அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாமல் தடுத்து விடும் என்பதனால இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில இறைவன் உங்க கூடவே இருப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் அபிஷேக விசேஷ வழிபாடுகள் கண்டிப்பாக நடைபெறும். எனவே அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் கிடைக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அனைத்து சிவன் கோயில்களிலும் மாலை நேரம் சிறப்பு பூஜை நடைபெறும் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் சுக்கிர பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இது தவிர ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார் நண்பர்களே. 4ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உணவில் அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது, முறையான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் குறிப்பாக உடல் தொந்தரவு இருக்கக்கூடிய நோயாளிகள் மதிய உணவை தவறவிடாமல் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லாவிட்டால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும், உணர்ச்சி பூர்வமான சில அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கான சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு மிக முக்கியமாக கோபத்தை விட்டொழித்தே ஆகணுங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கும் நண்பர்களே. எனவே நண்பர்களுடைய ஆதரவு மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் மற்றவங்க உங்க திறமையை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு மிகச்சிறப்பாக உங்களது திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு அமையுது நண்பர்களே. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது திறமை வெளிப்படுவதன் மூலமாக நீங்கள் ஜொலிப்பீங்க. அது எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களது திறமை மூலமாக நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. அலுவலக பணியிலும் அதே மாதிரிதான் இன்னைக்கு உங்களுக்கு பரிசுகள் பாராட்டுகள் குவியக்கூடிய வகையில் உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சிறிய அளவிலான தொழில்களை செய்யக்கூடிய நபர்கள் இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் எந்த ஒரு ஆலோசனைகளையும் பெற்று நீங்கள் மிகச்சிறப்பாக நிதி ரீதியாக பலன்களை பெற முடியும். எனவே சிறப்பான ஆலோசனைகள் நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். மற்றவங்க கருத்துக்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் செவி சாய்க்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் எந்த துறையினராக இருந்தாலும் சரி, உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் முதலிடம் பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் என்ற தினம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். வேற லெவல் இன்னைக்கு ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் சில நண்பர்கள் உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை காட்டக்கூடிய சில நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது ஓய்வு நேரத்தில் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. அது உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் ரொம்ப அவசியமாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் கோபத்தை தவிர்த்து விட வேண்டுங்க. வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது தனிப்பட்ட உறவுகள், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் உங்களது காதலருடன் உறவு விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் என்னங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. வியாபாரத்துல கூட்டாளிகள் ஒத்துழைப்பு தருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து இன்னைக்கு பாண்டிங் வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதனால இல்லறம் சிறக்கும். மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. விவேகமா செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுடைய காரிய தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் அகற்றிக்கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு லைட் ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நீங்களும் பலன் பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் நம்பர் 3 பயன்படுத்துங்கள். மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்களில் நிறைய மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அது நல்லதா கெட்டதாங்கிறது நீங்கள் கண்டிப்பாக உட்கார்ந்து அனலைஸ் பண்ண வேண்டியது அவசியம். உங்க குழந்தைகளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, உங்க குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள், எந்த மாதிரியான அவர்களுடைய ஆர்வம் இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்துல உங்களுக்கு கூட்டாளிகளுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக அமையும். புதுசா நிறைய பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படுவீங்க. ஒத்துழைப்பு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய பொருள் சேர்க்கையும் ஏற்படுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் நீங்கள் உடைத்தெறிவீங்க. இன்றைய தினம் மனதளவுல புதிய கற்பனை திறன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். கற்பனை சார்ந்த சில சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகம்னு சொல்லலாங்க. வேற லெவல்ல கற்பனை வளம் இன்றைய தினம் உங்களுக்கு கற்பனை சிந்தனைகள் எல்லாமே பெருகும் நாளாக அமைப்பெறுது நண்பர்களே. ஆனால் கொஞ்சம் விவேகமா செயல்படுங்க, வெற்றிகள் நிச்சயம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.